ஓம் நமோ நாராயணாய நமக. ஸ்ரீ மகாலட்சுமி நமக. நான் Thalavanimuthu Jothidam சார்பாக ஜோதிடர் ராஜகோபால் அவர்கள் பேசுகிறேன். இன்று நான் மசானா கொள்ளையை பற்றி பேசலாம் என்று இருக்கிறேன். மசாலா கொள்ளை என்பது அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்காக கொண்டாடப்படுகிறது. ஒரு முறை சிவன் பிரம்மா இருவருக்கும் 5 தலைகள் இருந்தன. ஒரு முறை பார்வதி தேவி பிரம்மதேவனை சிவன் என்று நினைத்து வணங்கிவிட்டார்கள். அதை பார்த்து சிவன் நக்கலாக சிரித்தார். இதனால் பார்வதி தேவிக்கு மிகவும் கோபம் வந்தது. சிவனிடம் இதனை முறையிட்டார். சிவன் பிரம்மாவின் ஒரு தலையை வெட்டி வீசிவிட்டார். அந்த தலை கபாலமாக மாறி சிவன் கையிலேயே ஒட்டி கொண்டது. சிவன் அது ஒரு திருவோடு மாதிரி ஆனதுனால எல்லா இடத்தையும் போய் பிச்சை எடுத்தார். பிச்சை எடுக்க எடுக்க அந்த திருவோடை எல்லாவற்றையும் சாப்பிட்டு விட்டது. சிவனுக்கு ஒன்றும் கிடைக்கவில்லை. படியளக்கும் பரமசிவனுக்கே ஒன்றுமே கிடைக்கவில்லை. அதனால் என்ன செய்வதென்று தெரியாமல் பரமசிவனும் பித்து பிடித்தவர் போல் அலைந்தார். அதே சமயம் சரஸ்வதி தேவியும் தன் புருஷன் பிரம்மதேவன் தலை வெட்டுப்பட்டதனால் கோபம் கொண்டு பார்வதி தேவியை சபித்து விட்டார். நீ அலங்கோலமாக ஆங்காரமாக ஒரு பேயாக போ என்று சபித்து விட்டார். அதனால் அன்னை உருவம் மாறி மேல்மலையனூர் வந்து அங்கே வந்து ஒரு புற்றினில் இருந்தார்கள். அங்காள பரமேஸ்வரியாக அவதாரம் எடுத்து ஒரு புற்றில் இருந்தார்கள். அப்போது மீனவர்கள் எல்லாம் துரத்தி வந்தார்கள். அதனால் அந்த புற்றிலே அவர் மூடிக்கொண்டார். பின்பு அங்குள்ள மீனவர்கள் அன்னைக்கு பூஜை செய்து ஆரம்பித்தார்கள். மலையனூரில் அன்னையை காண சிவன் வந்தார். லட்சுமி தேவியின் ஆலோசனைப்படி அன்னை கீழே உணவுகளை பிச்சை போட சொன்னார். அதே மாதிரி பார்வதி தேவியும் கீழே பிச்சை போட்டார்கள். அந்த அங்காள பரமேஸ்வரி அதனை கபாலம் தின்பதற்காக ஓடியது. இதுதான் சமயம் என்று அங்காள பரமேஸ்வரி தன்னுடைய கால்களால் அந்த கபாலத்தை சுக்குநூறாக உடைத்து பூமிக்கு கீழே தள்ளிவிட்டார்கள். இந்த நாளே மசான கொள்கை என்று அழைக்கப்படுகிறது. இது அங்காள பரமேஸ்வரி எங்கெங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இது முக்கியமாக மேல்மலையனூரில் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படும். இந்த மசான கொள்ளையை பார்ப்பவர்களுக்கு எல்லா நன்மையும் உண்டாகும். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.